ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எண்கணிதம் சம்பந்தப்பட்ட தலைப்புகள்ல ஏஞ்சல் நம்பர் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் பார்க்க போறோம். இந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி எண்கணிதம் வகுப்பு என்பது ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த மாசம் மார்ச் 1ஆம் தேதியில இருந்து மார்ச் 6 6 நாள் வகுப்பாக கண்டக்ட் பண்றோம். ஒவ்வொரு நாளும் ஒரு 1 ஹவர் கிளாஸ் என்பது கண்டக்ட் ஆக போகுது. இது வந்து குறிப்பாக இந்த எண்கணிதம் என்ற கலை எந்த அளவுக்கு ஒரு இப்ப இன்றோ நேற்றோ வந்த விஷயம் இல்லை, பல ஆண்டுகளாக இந்த எண்கணிதம் என்பது நம்மளுடைய கலாச்சாரத்தில் ஒன்றி அமைந்த ஒரு விஷயம் தான். சரி, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் போல முக்கியத்துவம் பெற்ற அந்த எண்கள் எழுத்துக்களை தான் நியூமராலஜி என்பது ஃபார்ம் ஆயிருக்கு. அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது போல எல்லா விஷயங்களும் என்னென்ன முறைகள் என்பது இருக்கு, எப்படி கடைபிடிக்கிறாங்க, எப்படி அந்த எண்கணிதத்தை வச்சு வாழ்க்கையை வந்து முறைப்படுத்திக்கலாம் அப்படின்னு எல்லா விஷயங்களும் அந்த கிளாஸ் என்பது இருக்க போது எல்லாரும் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். சார்ஜஸ் வந்து 2000 நம்ம மினிமமாக தான் வாங்கிட்டு இருக்கிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் நம்மளுடைய தொடர்பு கொண்டு ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோலேயே கொடுத்துருப்பாங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். அது ஏஞ்சல் நம்பர்ஸ்னா என்ன என்றதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும். இது சம்பந்தமா நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நம்ம என்னுடைய கிளாஸ் நீங்க ஜாயின் பண்ணும்போது எப்படி நம்ம இது வந்து ஜென்ரலான விஷயம், இதை எப்படி நம்ம தனி மனிதனுக்கு நம்மளுடைய கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி அதை மாத்தி அமைச்சுக்கலாம், எப்படி நம்ம அஸ்ட்ராலஜியோட மிக்ஸ் பண்ணி இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அது எப்படின்றத நம்மளோட கிளாஸை சொல்றேன். நம்ம ஜென்ரலா என்ன விஷயம்ன்றது நம்ம தெரிஞ்சுங்க. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர் என்பது அது ஏஞ்சல் நம்ம முன்னோர்களையும் குறிக்கிறதா இருக்கலாம், நம்ம வணங்கக்கூடிய இறைவனையும் குறிக்கிறதா இருக்கலாம். அவர்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த நம்பர்ஸ்ன்றது எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ் ஒரு விதமான பேட்டர்ன், ஒரு விதமான சீக்வன்ஸ். ஒரு நாள்ல நம்ம தூங்கி ஏஞ்சதுல இருந்து மறுபடியும் படுக்கிறது வரைக்கும் நிறைய நம்பர்ஸை பார்ப்போம். மொபைல் நம்பர்ல இருந்து, ஏடிஎம் பின் நம்பர்ல இருந்து, ஆதார் கார்டு நம்பர்ல இருந்து, பேங்க் பாஸ்புக் நம்பர்ல இருந்து, ஒரு ஒன்று கோடிங் எல்லாமே நம்பர்ஸ்ல இயங்குது. இந்த உலகமே எண்களில் இயங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஒரு டைம் பார்க்கறதுல இருந்து எல்லாமே நம்பர்ஸ் தான். ஆனா எல்லா நம்பர்ஸும் நமக்கு ஒரு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஏற்படுத்தாது. ஆனா சில நம்பர்ஸ் வந்து ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுத்தும். சில பேட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்தோன்னே ஒரு விதமான ஒரு எண்ண ஓட்டத்தை நம்ம கொடுக்கும். சரிங்களா? அதுதான் ஏஞ்சல் நம்பர்ஸ் என்பது சொல்லக்கூடியது. அதாவது இது எல்லா மனிதர்களுக்கும் இது போல பேட்டர்ன் தெரியாது. யாரு கரண்ட்ல வாழ்றாங்களோ அவங்க இந்த யூனிவர்ஸ் கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது அவங்க கிடைக்கும். அப்ப இந்த நம்பர்ஸ், இது ஒரு சில குறிப்பிட்ட நம்பர்ஸ், நான் ஒரு சில பேட்டர்ன்ஸ் போட்டிருக்கிறேன். நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 1 1 மட்டும் இல்லை, 1 2 1 2 இப்படின்னா இதுவும் ஒரு பேட்டர்ன் தான். மத்தெல்லாம் நார்மல் நம்பர் வரும், இது ஒரு பேட்டர்ன். இப்படி குறிப்பிட்ட நம்பர்ஸ் இருக்குல்ல, இந்தந்த பேட்டர்ன்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும் போது ஒரு விதமான செய்தியை சொல்ல வருது அப்படின்ற விஷயம் தான். அதுல எல்லா பேட்டர்னுகளும் குறிப்பாக இந்த 0 000ல இருந்து 999 வரைக்கும் ஒரு சில பேட்டர்ன் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இது மட்டும் நம்ம பார்க்கலாம். இது நம்ம அஸ்ட்ராலஜி எப்படி பொருத்தி பாக்குறதுன்றது நம்ம கிளாஸ் நான் சொல்றேன். இப்ப 000னா நியூ பிகினிங். இப்ப நீங்க எங்கேயாவது நீங்க போறீங்க, நீங்க வாழ்க்கையே ரொம்ப போரா இருக்கு, ஆனா நீங்க திடீர்னு ஒரு 0 0 0ன்னு சொல்லி இந்த நம்பரை எங்கேயா நீங்க பாக்குறீங்க, திடீர்னு கண்ணுக்கு தெரியுது இந்த பேட்டர்ன் மட்டும் கண்டினியூஸா. அப்ப தெரியும் போது உங்க மனசுல ஒரு எண்ணம் ஓட்ட ஏதோ ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒரு தாட் எறும்புதுன்னு வச்சுங்க, அந்த விஷயத்த உடனே நீங்க தொடங்கலாம். நியூ பிகினிங், நீங்க எந்த விஷயம் மனசுல நினைக்கிற உடனே நீங்க தொடங்கலாம். அது வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது, அது நிச்சயமா சக்சஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த பேட்டர்ன். அந்த அது போல ஒரு ஆற்றலை ஏற்படுத்துறதை புரிஞ்சுக்கணும். இதுவே 111 இது போல பேட்டர்ன் எங்கேயோ பாக்குறீங்கன்னா உங்கள் உள்ளுணர்வு என்ன விஷயம் சொல்லுதோ அதை நீங்க செயல்படுத்தலாம். ஓகே, லாஜிக்கா திங்க் பண்றது வேறு. உங்க மனசுல ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, உள்ளுணர்வு சொல்லுங்க, இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, இந்த இடத்துக்கு போங்க, அது ஒரு நல்ல உள்ளுணர்வு விஷயம் என்பது சொல்லுவோம், அதான் இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன் எங்கேயோ பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா சக்சஸ் ஆகும். அதுதான் இந்த ஏஞ்சல், அதாவது உங்க முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தின்றது சொல்லக்கூடியது. அது 100% கன்ஃபார்ம் ஆகும். அதனால இந்த பேட்டர்னை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது போல நம்பர் பார்த்து அதிகப்படியான மக்களுக்கு அவங்க என்ன விஷயம் திங்க் பண்ணிக்கிறாங்களோ அந்த விஷயம் செஞ்சது மூலமா வர உருவான இந்த பேட்டர்ன்ஸ் தான் அது. அதனுடைய செயல், அதனுடைய ரிசல்ட் தான் நியூ பிகினிங், இன்ட்யூஷன் அளவு எல்லாமே கொடுத்துருக்கிறேன் நான். சரிங்களா? இப்படிதான் ஏற்படுத்துது. இது போல தனி மனிதனுக்கும் அவங்கவுங்க ஜாதக ரீதியா அந்த அந்த அவங்களோட ஏஞ்சல் நம்பரை நம்ம உருவாக்கலாம். சரிங்களா? இப்ப 111 இன்ட்யூஷன் சொல்லிட்டேன். 222னா அலைன்மெண்ட். நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க, ஆனா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதான்றது தெரியல. அப்ப இந்த நம்பர் பாக்குறீங்கன்னா நிச்சயமா அது சக்சஸ் ஆகும். நீங்க சரியான நேரத்துல சரியான இடத்துல தான் இருக்கீங்க, நீங்க எது நீங்க வந்து பின்வாங்க தேவையில்ல அப்படின்ட்டு சொல்றதுக்கான ஒரு அறிகுறி தான் 222ன்றது தான். சரிங்களா? இது 333 நம்பர் எங்க பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட். நீங்க ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறீங்க, அதுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறீங்க. சப்போஸ் பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, நீங்க வந்து பணம் என்பது கையில இல்ல போதிய அளவுல. அப்ப இந்த நம்பர் உங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சப்போர்ட் கிடைக்கும் போது நீங்க மனசை தளர விட வேண்டாம். அதற்கான சுச்சுவேஷன் வேற மூலமாகவோ தேர்ட் பார்ட்டி மூலமாகவோ இல்ல பேங்க் மூலமாகவோ ஏதோ சப்போர்ட் கிடைக்கும் போது அதன் மூலமா அந்த விஷயத்தை நீங்க சக்சஸ் ஆக போறீங்க அப்படின்றது சொல்றதுதான் இந்த 333ன்றது. இது 444ன்றது ஒரு பாதுகாப்பு. நீங்க ஏதோ தவறு பண்ணிட்டீங்க, அதுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறீங்க, 444 பாக்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயத்துல இருந்து வெளில வரதுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்க போகுது, ஒரு சப்போர்ட் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி மூலமாக, ஒரு மூன்றாம் நபர் மூலமாக அந்த உங்களோட முன்னோர்கள், உங்களுடைய இறைவன் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்க போறா அப்படின்றதுதான். இது போல பல விஷயங்கள் இந்த எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம சொல்ல முடியாது. 555னா என்ன மீனிங்னா புதிய சேஞ்ச், 666னா ரெஃப்ளெக்ட், எல்லாத்துக்கும் மீனிங் இருக்கு. எல்லாமே நான் வந்து கிளாஸ்ல நான் சொல்லுவேன். இது நம்ம ஜென்ரலா பாக்குறது ஒரு விஷயம், எப்படி நம்ம ஜாதகத்தோட லிங்க் பண்ணி பாக்குறது இப்ப அடுத்த கட்டமான முக்கியமான விஷயம். சரிங்களா? அதாவது இது நம்ம பொதுவா இப்ப 111னா அதுக்கு ஒரு மீனிங் சொல்லியிருக்கிறேன், அதாவது இன்ட்யூஷன் சொல்லியிருக்கேன், 222னா அலைன்மெண்ட் சொல்லியிருக்கேன். ஆனா அது நம்ம அஸ்ட்ராலஜி மூலமா கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது 111னா அது வந்து நம்மளை பத்தி சொல்லக்கூடியது. நீங்க அந்த டைம் இந்த 111 பாத்தீங்கன்னா உங்களை பத்தி அதிகமா யோசிக்கவே இல்லை. நீங்க மத்தவங்களுடைய கஷ்டத்துக்காகவும் மத்தவங்களுடைய விஷயம் மத்தவங்களுக்காக தான் எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறீங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மத்தவங்க பேச்சு கேட்டு தான் செயல்படுத்துறீங்க. சொந்த முயற்சியில என்ன விஷயம் உங்களுக்கு தோணுதோ அதை செயல்படுத்தினா சக்சஸ் ஆவீங்க அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் 111. இது ஜோதிட ரீதியாக லக்ன பாவம் என்பது லக்னம் உங்களை நம்மளை பத்தி சொல்லக்கூடியது. நீங்க என்ன விஷயம் யோசிக்கிறதா செயல்படலாம். இது வந்து அஸ்ட்ராலஜியோட லிங்க் பண்ணி பார்க்கலாம். இந்த ஏஞ்சல் நம்பர் சம்பந்தப்பட்ட விஷயம் அது மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு ஒரு முன்னோட்டம் தான் கொடுக்குறேன். இதுவே 222 வருதுன்னு வச்சுங்க. 222ன்றது தன குடும்ப வாக்கு. ஓகே, ரெண்டாம் பாவம் என்பது ஜோதிடத்தை சொல்லக்கூடிய இந்த நம்பர் எங்கே நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுங்க. அதாவது நீங்க ஒரு விஷயத்த பண்ண போறீங்க, இல்ல வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறீங்க, இந்த நம்பர் எங்கே பண்ண உங்களுக்கு பொருளாதாரம் பணம் கிடைக்கும் போது அப்படின்றதுக்கான அர்த்தம். இல்ல ஒரு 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 திருமணத்துக்காக நீங்க வரன் தேடிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப காலம் ஆகுது, சப்போஸ் ரெண்டாம் பாவம்னா ஒரு குடும்பம் உங்களுக்காக ஒரு விஷயம் அமைய போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இல்ல உங்க லைஃப்ல வந்து ஏதோ ஒரு விஷயத்த மாற்றிக்கணும் அப்படின்றது சுச்சுவேஷன்ல 222 தெரியுதுன்னா உங்களோட பேச்சுல ரொம்ப கவனம் செலுத்துங்கன்னு அர்த்தம். இது போல வந்து பாத்தீங்கன்னா பல விதமான விஷயங்களை நான் ஜாதகத்தை லிங்க் பண்ணி நம்ம கிளாஸ் வந்து அமைய போது எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணீங்க. சரி, சின்ன ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கான ஏஞ்சல் நம்பரை உங்களோட ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கு பார்த்து அதன் அடிப்படையில் உருவாக்கலாம். அது வந்து நான் வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ணும்போது இந்த விஷயங்கள் சொல்லுவேன். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். வகுப்புல சேரணும்னு சொல்லி விருப்பக்கூடிய அன்பர்கள் என்னுடைய contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. அதை மூலமா தொடர்பு கொண்டு ஃபர்தர் டீடைல்ஸ் கேட்டுங்க.